மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வீடியோ போட்டிருப்போம், ஷார்ட்ஸாக போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து முழுசாக எடுக்க முடியல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க- கழனியில் இந்த மழை பெஞ்சு அடிச்சிட்டு வந்துடல. அது பாருங்க, அது இருக்கா, மட்டை இருக்கா, அந்த மாதிரி ஈச முள் ஃபுல்லாமே இந்த கழனியில் இருந்தது. அதெல்லாம் எடுத்து போட்டிருந்தோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி இப்போ இந்த வரப்பெல்லாம், இந்த வரப்பு ஓரம் பில்லு இருக்குல்ல, இந்த பில்லுக்காண்டி பில்லு மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அங்கேருந்து அடிச்சிட்டு வர்றாங்களா. இப்போ நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ தான் மருந்து ஊற்றினேன். மருந்து இதை கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மருந்து நம்ம ஊற்றின அடித்தோன்னா ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது சென்ஸ். இப்போ இந்த பில்லு கில்லு, இந்த செடி கிடி கோரை, எந்த எந்த பயிருமே எந்த ஒரு இதுவாகவும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம டாட்டா ப்ராடக்ட் தான். இந்த இருங்க, மருந்து காலி ஆயிடுச்சு. நான் மருந்து ஊற்றிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மக்களை, இப்போ நம்ம இந்த மருந்து எப்படி கலக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோமா, ரெண்டாவது ஒரு எலுமிச்சை பழம், ஒரு டேங்குக்கு ஒரு எலுமிச்சை பழம், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலக்கிடுங்க. உப்பும் எலுமிச்சை பழமும் கலக்குனதுக்கப்புறம் நம்ம மருந்து ஊற்றிக்கலாம். இவ்வளோ தான் இந்த மருந்து கலக்குது. கலக்கிட்டு இது வந்து பதினஞ்சு லிட்டருக்கு. இதெல்லாம் கட்டி தான் வச்சிருந்து மொத்த மடியுமே நான் தான் கட்டினேன். இப்போ நம்ம மருந்து ஊற்றிக்கலாம். மருந்து திறந்து ஊற்றிட்டு வீடியோவில் காட்டுறேன். மருந்தை ஊற்றி விட்டாச்சு, அடிச்சிட்ருக்காரு. ஆ அந்த பக்கம் வந்துரு, அந்த பக்கம் வந்துரு, இல்லை இங்கே வரியா? நான் இப்போ போய் மருந்து ஊற்றிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ இப்போ வந்து பாருங்கள். பாருங்கள் மக்களே, இப்போது இந்த காவா ஓரம் அடிக்க ஆரம்பிக்கிறோமா. இந்த காவா ஃபுல்லாமே அடிக்கணும். அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ அடிக்கிறேன்னு வச்சுங்க, நெக்ஸ்ட்டு இப்போது இதை ஃபுல்லாக அறக்கணும். இப்போது அடித்த உடனே பில்லு காஞ்சிருமா, பில்லு காஞ்சிட்ட உடனே அறக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ ஒரு டேங்க் ஊற்றிட்டேன். இந்த ஒரு டேங்க் இவ்வளோ தூரம் அடிச்சுட்டு வரட்டும். நம்ம அங்கே மலையாண்ட போயிட்டு இன்னொரு டேங்கு கலக்குவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் இனிமேட்டு தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.